ரொம்ப எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடும். இன்னைக்கு நம்ம ஊர்ல நியாய விலைக்கடை, ரேஷன் கடை ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதை திறந்தவர் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள், நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் காசி கவுண்டர் அவர்கள் கேட்டதற்கு இணங்க அவர் இங்கே வருகை தந்தார்கள். நான் அவங்க கூட ஒட்டிட்டு வந்தேன், அவ்வளவுதான். ஏன்னா அவங்க தான் இந்த கடையை திறக்கிறாங்க. என்ன நிகழ்ச்சின்னு கேட்டேன். இல்ல, கீழ் சிவரியில ஒரு ரேஷன் கடை திறக்கணும், தலைவர் கூப்பிட்டாருன்னு சொன்னாங்க. ஊராட்சி மன்ற தலைவர் கூப்பிட்டாருன்னு. அப்படியா, அப்ப நானும் வரேன்னு சொல்லிட்டேன். என் ஊர்ல ரேஷன் கடை நீ திறக்க, எனக்கு அது சந்தோஷம். அந்த வகையில இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி இங்க நம்ம மண்ணு, இந்த மண்ணு, இந்த ஊரு உலக புகழ்பெற்ற ஊரு. நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பிறந்த மண் இந்த மண். ஐயா இல்லைன்னா நம்ம யாரும் கிடையாது. ஒரு சமூக சீர்திருத்தவாதி, உலக புகழ்பெற்ற மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னைக்கு சமூக நீதினா மருத்துவர் ஐயா அவர்கள், சுற்றுச்சூழல்னா ஐயா அவர்கள், கல்வி, வேலை வாய்ப்பு அத்தனையுமே ஐயா தான். இன்னைக்கு பல மாற்றங்கள் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே கொண்டு வந்த மருத்துவர் ஐயா அவர்கள் பிறந்த மண் இந்த மண். இந்த மண்ணுக்கு எப்ப வந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அந்த அந்த காலத்தில், அந்த காலம்னா எப்போ சின்ன சின்ன குழந்தையா 3 வயசு, 4 வயசு, 5 வயசுல, 7 வயசுலதான் இங்கதான் சுத்திக்கிட்டு இருப்பேன். நான் குளிக்காத கிணறு கிடையாது, மீன் பிடிக்காத கிணறு கிடையாது. இந்த ஏரியில எத்தனையோ முறை நான் குளிச்சிருக்கிறேன், மீன் பிடிச்சிருக்கிறேன், ஏரியை சுத்தி இருக்கிறேன். ஒரு பனை மரத்தையும் விட மாட்டேன். கொடுக்காப்புளிக்கான இங்கதான், அதனால என்னன்னு இங்கதான் இருக்கும். அந்த பனை மரத்துல அந்த நுங்கு சாப்பிட்டு அந்த வண்டியை ஓட்டுனது இங்கதான். அந்த தெருவுல தான், எல்லா தெருவுல நான் வண்டியை ஓட்டியிருக்கிறேன். பனை மரத்துல அந்த நுங்குல அந்த வண்டியை ஓட்டி இருக்கிறேன் நான். எல்லாமே இங்க அவ்வளோ சந்தோஷமான அந்த காலத்துல நான் பள்ளி படிக்கின்ற காலத்துல இங்கதான் வந்து தங்கிட்டு இருப்பேன் நான். பள்ளி விடுமுறை காலத்துல இங்கதான் தங்குவேன் நான். அப்படிப்பட்ட பழைய நல்ல நினைவுகள் உள்ள இந்த ஊரு, நல்ல ஊரு, நல்ல மக்கள். இதனால இன்னும் நிறைய இந்த ஊருக்கு நிறைய செய்யணும், இன்னும் நிறைய வளர்ச்சி பெறணும், இன்னும் நிறைய என்னென்ன உங்களுக்கு வேணுமோ அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நீங்க கேளுங்க, நம்ம செய்வோம். அதனால இதையெல்லாம் நீங்கள் மனதிலே வையுங்கள். எனக்கு என்ன என்னோட நோக்கம் என்ன, ஐயா எதுக்கு இந்த இயக்கத்தை, இந்த கட்சியை நம்ம ஒரு வன்னியர் சங்கத்தில் தொடங்கி இருக்கிறேன்? என்ன சாமி, நெருப்பு மிதிப்பீங்க. அது நெருப்பு மிதிக்குது. அத்தை, நம்ம அத்தை மாமா எல்லாம் அவங்க ஜெயராம கவுண்டர் மாமா, சுப்புலட்சுமி அத்தை, அவங்களாம் இங்க எங்க கூட்டின்னு போய் இங்கதான் நெருப்பு மிதிக்கிறது. எத்தனையோ நாள் எத்தனையோ நெருப்பு மிதிச்சு வேப்பலெல்லாம் கட்டின்னு அந்த கிணத்துல குளிச்சு அப்படியே வந்து ஈர துணியோட நெருப்பு மிதிச்சின்னு பயத்தோட நின்றுட்டு இருப்பேன். அப்புறம் எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி விட்டுட்டு அப்புறம் தான் கொஞ்சம் போவேன் நான். அதெல்லாம் நல்லா இருக்கும். அதெல்லாம் அப்புறம் போய் வெள்ளம் தண்ணி கொடுப்பாங்க. இன்னும் இருக்குதா? அத்தை தான் கொடுப்பாங்க எனக்கு. அதெல்லாம் எப்படி அந்த நல்ல ஒரு காலத்துல அதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே ரொம்ப அது.